வணக்கம், welcome to Sai Sri easy samayal. இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சாய் ஸ்ரீ ஈஸி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெயில் மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் வடகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. வடகம் நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். 5 பூண்டு பல்லை இடித்து சேர்த்துக்குங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி சேர்த்துக்குங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு மூடி போட்டு 2 நிமிஷம் இதை வேக விட்டுருங்க. திறந்து பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. கரண்டியால் ஒரு தடவை இதை போல் மசிச்சு விட்டுருங்க. இது கூட வீட்டில் அரைத்த குழம்பு மிளகாய்த்தூள் 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைத்த குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள்கிட்ட இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் தனி மல்லித்தூள் கூட சேர்த்து நீங்கள் செய்யலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான சூட்டில் 2 நிமிஷம் இதை வதக்கிக்கோங்க. முன்னாடியே ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்த பிறகு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்குங்க. இதில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் இதை கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்த பிறகு மூடி போட்டு 2 நிமிஷம் இதை வேக விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து மீனுடைய மறு சைடையும் திருப்பி விட்டு 2 நிமிஷம் வேக விட்டுருங்க. திறந்து பார்க்கலாம். மீன் நல்லா வெந்திருக்கு. இப்போ குழம்பை இறக்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.